சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்னவரை என்னோடு கொண்டு வந்து சேருங்கள். என் உள்ளம் நிறைந்தவரை என்னோடு சேர்த்து வையுங்கள். என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கோரிக்கையை வைத்தாய். உன்னுடைய கோரிக்கையை ஏற்று உன்னவரை நான் பார்த்து விட்டேன். அவரும் உன்னை பார்க்க வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டார். இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். உன்னோடு சேர்ந்து வாழ அவர் விரும்புகிறார். நீயும் அதே போல் அன்பாக பேசி அவரை ஏற்றுக்கொள். நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இனி வரும் வேளைகளில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இனி வரும் காலங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலையாக இருக்க வேண்டும். எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும். அதுவே உங்களுடைய ஆசை. கடந்த காலங்களை நினைத்து மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இனி வரும் காலம் நல்லபடியாக வாழ எப்படி வாழலாம் என்பதை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உன்னுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும். நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னவரை பார்த்து உன்னுடைய மனவேதனையும் மன குமுறல்களையும் சொல்லிவிட்டு அவரும் அதை ஏற்று உன்னை வந்து பார்ப்பதாக சொல்லிவிட்டார். நீ நம்பிக்கையோடு இரு. விரைவில் அவர் வருவார். உன்னை வந்து பார்ப்பார். உன்னோடு சேர்ந்து மீண்டும் அவர் வாழ்வார். நீ நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. நீ இருந்த நம்பிக்கைக்கும் நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் நான் தரும் பரிசு இதுதான். உன் வாழ்க்கைக்கு சுபிட்சமாக இரு. என்னை நம்பிய யாரையும் நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். உனக்கான வேண்டுதல், உனக்கான பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. Om Sai Ram. நன்றி, வணக்கம்.